எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் நம்மளை முன்னேற விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. ஸோ எனக்கு சின்ன வயசில் இருந்து ஒரு பயம் இருந்தது. அது எப்போ உருவாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதின் பருவத்துக்கு வரும்போது, அதாவது நார்மலாக பசங்க இப்போ பாய்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளர்கிற நேரத்தில் அந்த பதின் பருவத்தில் வந்துட்டு வாய்ஸ் பாக்ஸ் வந்துட்டு பிரேக் ஆகும் இல்லைங்களா? அப்போ வந்துட்டு அந்த வாய்ஸ் வந்துட்டு மாறும். அது வரைக்கும் வந்துட்டு ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக ஒரு நார்மல் ஒரு சாஃப்ட் வாய்ஸாக இருந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த பர்டிகுலர் டைமில், அதாவது அந்த வோக்கல் பாக்ஸ் வந்துட்டு பிரேக் ஆகும் போது ஒரு கம்பீரமான, அதாவது ஆண்களுக்கே உரிய டோன், அந்த வாய்ஸ் வந்துட்டு வர ஆரம்பிக்கும் இல்லையா? அந்த டைமில் எல்லாருமே வந்துட்டு என்னை கிண்டல் பண்ண ஆரம்பித்தாங்க. என்னடா வாய்ஸ் இப்படி ஆகிடுச்சு, நல்ல வாய்ஸாக இருந்துச்சு இடவும் வாய்ஸ் இப்படி ஆகிடுச்சு, இந்த மாதிரிலாம் வந்துட்டு உன்னால் கேட்குறதுக்கே சகிக்கலை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய எங்கள் அக்கா, நிறைய கூட கூட படிக்கிற பிள்ளைங்க, இவங்க எல்லாருமே வந்துட்டு, பிள்ளைங்கன்னு சொல்லும்போது பசங்க, அப்போ இவங்க எல்லாருமே வந்துட்டு சொல்லும்போது வந்துட்டு எனக்கு அந்த என்னுடைய வாய்ஸ் மேலே இருந்த ஒரு அந்த நம்பிக்கை வந்துட்டு பயமாக மாற ஆரம்பிச்சிச்சு. அண்ட் எனக்கு ஸ்கூல் டைம்ல இருந்தே வந்துட்டு சினிமா ஃபீல்டு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால, ஒருவேளை என் வாய்ஸ் வந்துட்டு எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குமோ, என் வாய்ஸை வச்சுக்கிட்டு நான் வந்துட்டு நடிக்க ஆரம்பித்தேன்னா, அப்போ சின்ன பிள்ளையாக இருக்கும்போது வந்துட்டு தெரியாதுல்ல என்னென்னலாம் பண்ணுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் போக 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 டப்பிங் பற்றி தெரிய வருது. அப்போது டப்பிங் பண்ணுவாங்க போல இருக்குது, ஒரே வாய்ஸ் இவங்க வந்துட்டு பேசுகிறது இவங்களுடைய வாய்ஸ் கிடையாது, வேறு வாய்ஸ் ஆர்டிஸ்ட் வந்து டப் பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு நானே வந்துட்டு நான் என்னை வந்துட்டு ஆசுவாசப்படுத்திக்க ஆரம்பித்தேன். இப்படிலாம் வந்துட்டு என்னுடைய வாய்ஸ் மேலே ஒரு பயம் ஏற்பட்டதுக்கு ரீசன் மற்றவங்க என்னை பற்றி ஜட்ஜ் பண்ணி சொன்ன அந்த விஷயங்கள் தான். அப்படி ஒரு இதை வந்துட்டு கடைசி வரைக்குமே கிட்டத்தட்ட 2017 நான் வந்துட்டு யூடியூப் சேனலில் வீடியோ போட ஆரம்பிக்கிற வரைக்குமே, ஏன்னா அது வரைக்கும் நான் பிஹைண்ட் the camera இருந்திருக்கிறேன், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம், அனிமேஷன் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம். அனிமேஷன் ப்ராஜெக்ட்ஸ்லாம் அனிமேஷன் தான் பண்ணுவோம், அதில் வந்துட்டு இன் ஃப்ரண்ட் ஆஃப் கேமரா எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நான் அந்த அளவுக்கு ஒரு பப்ளிக் ஆடியன்ஸ் முன்னாடி பேசக்கூடிய ஒரு இதுவும் இல்லை. ஒரு காலேஜில் வந்துட்டு லெக்சரராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன், அனிமேஷன் டீச்சராக வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். But public speaking especially in front of big audience, in front of camera வந்துட்டு நான் வந்துட்டு ஒர்க் பண்ணதே கிடையாது. அதுக்கு மெயின் ரீசன் இந்த பயமும் கூட.
ஏன்னா அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போதெல்லாம் என்ன நடக்குமோ, என்ன சொல்லுவாங்களோ, அந்த வாய்ஸ் வந்துட்டு இதுவாகுமோ. அண்ட் எனக்கு சின்ன வயசுலேருந்து சினிமா எந்த அளவுக்கு பண்ணணும்னு ஆசை இருந்ததோ அதே மாதிரி வந்துட்டு சினிமாலேயே வந்துட்டு டாக்குமெண்ட்ரி, அதாவது கமர்ஷியல் சினிமா ஒரு சைடு இருந்தாலும் இன்னொரு சைடில் வந்துட்டு ஆவணப்படங்கள் வந்து தயாரிக்கணும். அப்போ ஆவணப்படங்கள்னு சொல்லும் போது சின்ன வயசுல இருந்து பார்த்த ஒரு சில டாக்குமெண்ட்ரிஸில் ஒரு காட்லி வாய்ஸ், ஏன்னா டாக்குமெண்ட்ரி ஆவணப்படங்கள்னாலே நம்ம அப்படி தான் பார்த்துருப்போம், ஒரு காட்லி வாய்ஸ் ஒன்று இருக்கும், ரொம்ப கம்பீரமான ஒரு வாய்ஸ். அந்த மாதிரி வாய்ஸாக வந்துட்டு நான் ஸ்கிரிப்டெலாம் எழுதுவேன். பட் அந்தந்த ஸ்கிரிப்டை வந்துட்டு வாசிக்கிறது அந்த மாதிரி ஒரு வாய்ஸாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ணுவேன். ஓகே, இது 2017 யூடியூப் சேனல் போட ஆரம்பிக்கிற நேரம் வரைக்குமே வந்துட்டு எனக்கு ஒரு அது 2017 வரைக்கும் எத்தனையோ வருஷங்களாக வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க எனக்கு சுற்றி இருக்கக்கூடியவங்களாம் வந்துட்டு நீங்கள் யூடியூப்பில் வீடியோஸ் போடுங்க, உங்களுடைய கருத்துக்கள்லாம் வந்துட்டு அதில் பதிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம். ஆனால் வந்துட்டு பயத்தினால வந்துட்டு நான் பின்தங்கி இன்னும் ஒரு சில மைனஸ் பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. அதை எல்லாத்தையுமே மைண்டில் வச்சுக்கிட்டு மற்றவங்க என்ன சொல்லுவாங்களோ. ஸோ இவ்வளோ நீண்ட நெடிய விளக்கம் வந்துட்டு என்னுடைய லைஃப்பில் தேவைப்பட்டுச்சு. என்னுடைய லைஃப்பில் நடந்த அந்த விளக்கத்தை உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா யூஸ்வலாகவே வந்துட்டு அந்த பயம் நம்ம கையில் இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்களோ, மற்றவங்க நம்மளை வந்து தப்பாக ஜட்ஜ் பண்ணிடுவாங்களோ இப்படின்ற அந்த ரீசனை வச்சுக்கிட்டே நம்ம வந்துட்டு முன்னேற்போம். சரி, அப்போ அந்த கதைக்கு வந்துட்டு ஆக்சுவலாக முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் நான் வந்துட்டு யூடியூப் வீடியோஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். யூடியூப் வீடியோஸில் பேச ஆரம்பிச்சிட்டேன். பேச ஆரம்பித்ததுக்கப்புறமா எனக்கு ரிப்ளைஸ் வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரிப்ளைஸ் வரும்போது மிக கமெண்ட்ஸ் எஸ்பெஷலி மிக முக்கியமாக சில கமெண்ட்ஸ் வந்தது. அந்த கமெண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் வாய்ஸ் தானே இருக்கிறதுலே சூப்பர், உங்கள் வாய்ஸில் வந்துட்டு நான் இந்த சில விஷயங்களை கேட்கணும்னு உட்படுறேன். எஸ்பெஷலி அஃபர்மேஷன்ஸை பற்றி சொல்லும்போது இந்த வாய்ஸ் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணுதுன்னா ஒரு ஸ்மூத்னஸ் கொடுக்குது, ஒரு நம்பிக்கையை கொடுக்குது, நம்ம எனக்குள்ளே வந்துட்டு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது இப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ கமெண்ட்ஸ், எத்தனையோ ரிப்ளைஸு, இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அடடா நம்ம தான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறோம் போல், நம்ம தான் ஏதோ ஒன்று நினச்சிருக்கிறோம் போல். உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னா அப்படி எதுவுமே கிடையாது. நம்மளுடைய அந்த பயம், என் மேலே, என்னுடைய வாய்ஸ் மேலே மற்றவங்க ஏற்படுத்தியிருந்த இல்லை திணித்திருந்த அந்த ஒரு தவறான அபிப்பிராயம், தவறான நம்பிக்கை, இது என்ன செயல்பட விடாமல் ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, நாட்கள் மாதங்கள் கிடையாது, வருஷங்கள் என்னை வந்துட்டு அந்த வெற்றியை அடைய விடாமல், இல்லை அந்த பர்டிகுலர் அந்த ஒரு ரிப்ளை, ஒரு ஃபீட்பேக் கூட வந்துட்டு நமக்கு வெற்றி தான், அது கிடைக்கிறதுக்கே தள்ளி போட வைத்திருக்கிறது. நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்கிற மிகப்பெரிய மிஸ்டேக்கை மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிற அந்த ஒரு விஷயந்தான். நம்ம ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், இது நம்மளுடைய லைஃப்.
ஒரு சைடு பார்த்தோம்னா தான் தோன்றித்தனமாக பேசுகிற மாதிரி இருக்கும். அது அப்படி கிடையாது. அவங்க அவங்க லைஃப்பை அவங்கவுங்க வாழ்கிறதுக்கு தான் இந்த பிரபஞ்சத்தில் வழி இருக்குது. அண்ட் நம்ம கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னோம்னா, நம்மளை பற்றி ஏதாவது சொல்லிட்டு இல்லை நம்மளை பற்றி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு, அந்த ஜட்ஜ்மெண்ட்டுனால் நமக்கு பயத்தை ஏற்படுத்திட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வாழ்க்கையை வந்துட்டு பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அவங்க வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி யாராவது ஏதாவது ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க, அதனால் பயந்துருப்பாங்க. ஆனால் நமக்கு அவங்க சொன்னதை நம்ம ஏற்றுக்கொண்டு எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு உள்ளே ஏற்றுக்கிட்டு இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம அதை வந்துட்டு அலோவ் பண்ணியிருக்கிறோமோ, அந்த அளவுக்கு பாதிப்புகள் நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு அது ஏற்படுத்தும். இதனால் நமக்கு வந்துட்டு பலன் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா என்ன மாதிரி வந்துட்டு அந்த வருஷங்கள், இனி அந்த விட்டு போன வருஷங்கள் வந்துட்டு நமக்கு கிடைக்காது இல்லையா? டைம் காலம் நமக்கு வந்து கிடைக்காது இல்லையா? அப்போது ஒவ்வொரு இதுலேயும் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னோம்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தான் நேரம் இருக்குது, வேறு எதுக்குமே வந்துட்டு டைம் கிடையாது. சக்ஸஸ் அண்ட் ஹாப்பினஸ் வந்துட்டு நம்மளுடைய டெஃபினிஷன் தான். எது நம்ம வந்துட்டு எதை வெற்றின்னு நம்ம நினைக்கிறோம். ஒருவேளை இதெல்லாம் செய்யறதுனால வந்துட்டு மற்றவர்கள் நம்மளை வந்து புகழ்வாங்க அப்படின்னு செய்கிற ஒரு கேட்டகரி இருக்குது. மற்றவங்க நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணணும், மற்றவங்க வந்துட்டு நம்ம வந்து பாராட்டணும், மற்றவங்களுக்கு விட வந்துட்டு நம்ம வந்துட்டு சிறப்பாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி எல்லாரும் வந்துட்டு நம்மளை புகழ்ந்து தள்ளணும், இப்படி ஒரு கூட்டத்தார் இருக்கிறாங்க. இன்னொரு சைடு நான் இதெல்லாம் செஞ்சேன்னா வந்துட்டு மற்றவங்க ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்களோ, நான் ஒருவேளை மற்றவங்க கூட வந்துட்டு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது என்னுடைய வாழ்க்கை தரம் குறைந்து இருக்கிறதோ, இல்லைன்னா வந்துட்டு நான் இந்த மாதிரி வாழ்கிறதுனால வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறத வந்துட்டு மற்றவங்க ஏற்றுக்கிட மாட்டாங்களோ, இப்படி நினைக்கிற ஒரு கூட்டமும் இருக்குது. அதில் நம்ம செஞ்சேன்னா ஏதாவது தவறு நேர்ந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற கூட்டம் தான் ஜாஸ்தி. அப்படி நினைக்கிறதுனால உண்மையிலேயே அந்த இடத்துல பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த விதமான பிரச்சனையும் இருந்திருக்காது. அப்படியே இருந்தால் கூட அதை சரிபார்த்து கொண்டு சரி கட்டி கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். ஏன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் மட்டும்தான் நேரம் இருக்குது. யார் ஒருத்தரும் நம்மளுடைய வெற்றியை, நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பதற்கு அவகாசம் கிடையாது. அவங்களால முடியவே முடியாது. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், மற்றவங்க கிட்ட தான் இந்த வாழ்க்கை இருக்குது, மற்றவங்க நினைக்கிறதுல தான் என்னுடைய வாழ்க்கை வெற்றி இருக்குது, மற்றவங்க கொடுக்குற ரெக்கக்னிஷன்லாம். நீங்கள் சரியான வேலைகளை செய்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியான விஷயங்களை சரியான ரீதியில் செய்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய அந்த வேலை, நீங்கள் செய்த அந்த ஒரு அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சிற்பி மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய திறமையில் மட்டுமே நம்பிக்கை வைத்து அந்த சிலையை வடித்தானே ஆனால் அந்த சிலை பேசும். The result of the effort will speak for itself.
நம்ம என்ன நினைக்கிறோம், எஃபர்ட் போடும் போதே வந்துட்டு மற்றவங்க எல்லாருமே நம்மளை வந்து புகழ்ந்து தள்ளணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த கான்சன்ட்ரேஷன் அவங்க மேலே போடுறதுக்கு பதில், ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க வாழ்க்கையில் கான்சன்ட்ரேஷன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு நம்ம தான் கான்சன்ட்ரேஷன் போடணும். இது வந்துட்டு this is our only life, short life. நம்ம நினைக்கிறோம் 100 வருஷம் இருப்போம்னு சொல்லிட்டு, இல்லை 70 வருஷம் 80 வருஷம் எல்லாம் வந்துட்டு நமக்கு லைஃப் ஸ்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஆனால் எவ்வளோ நாளுங்கிறது வந்துட்டு யாருக்குமே தெரியாது. அந்த ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் லைஃப்பில் வந்துட்டு நம்ம எப்போவுமே முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்குறோம்? மற்றவர்களுக்கு கொடுக்குறோம். நம்ம செய்கிறதுனுடைய முக்கியத்துவம் நமக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம வாழ்க்கையினுடைய டெஃபினிஷன் நமக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம வாழ்க்கையில் வெற்றி எது தோல்வி எது அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம வாழ்க்கையில் நம்ம அனுபவித்த கஷ்டங்களும் நஷ்டங்களும் இல்லை நல்லதும் எல்லாமே வந்து நமக்கு தான் தெரியும். நம்ம வாழ்க்கை சூழ்நிலைகள் நமக்கு தான் தெரியும். இதை வைத்துக்கொண்டு எதுவுமே தெரியாமல் சும்மா நம்ம இப்போ வந்துட்டு நம்ம போட்டிருக்கிற இந்த மேல் சட்டை மாதிரி வந்துட்டு இதை பார்த்துட்டு உன் சட்டை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சட்டையை மட்டும்தான் பார்க்குறாங்க. உண்மையில் மனிதன் என்னவென்று பார்ப்பது கிடையாது. அப்படிப்பட்டவங்களுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி அப்போ அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் தப்பா சார் அப்படின்னா, நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அது நம்மளை செப்பனிடுவதற்காக மட்டும்தான் இருக்க வேண்டுமே ஒழிய, நம்மளை செதுக்குவதற்காக மட்டும்தான் இருக்க வேண்டுமே ஒழிய, அதை நம்ம அதனுடைய கூர்மையை வைத்து தாக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது, நம்மளை சிதைக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. இதை வந்து நம்ம மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழும் போது மட்டும்தான். ஏன்னா என் லைஃப்பை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. நான் என்னவாக இருக்கிறேன் என்பது சொல்வதற்கு யாருக்குமே அவகாசம் கிடையாது. அப்படின்னு சொல்லும்போது அதற்கு நம்ம எதுக்கு மதிப்பை கொடுத்துக்கிட்டு எதுக்கு வந்துட்டு டயத்தை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணும்? வாழ்க்கை ரொம்ப ஷார்ட்டானது. ஒவ்வொரு நொடியும் மிக முக்கியமானது, மிகவும் பொக்கிஷமானது. விலை மதிப்பில்லாதது நேரம் மட்டும்தான். வேறு எல்லாத்துக்கும் விலை நிர்ணயம் பண்ணலாம். அது கொடுத்தால் இல்லை அது செலவழிந்தால் மறுபடியும் அதை ஈட்ட முடியும். ஆனால் நேரத்தை ஈட்டவே முடியாது. அந்த நேரத்தில் நம்ம முன்னேறுவதற்காக நம்மை நாம் வந்துட்டு முன் விதித்து கொண்டு, நம்ம முன் விதிக்கிறது எதை வச்சு முன் விதிப்போம்? நம்மளுடைய ஒரு ஃபேமஸ் சேயிங் இருக்குது டாக்டர் வேண்டியர் புத்தகத்தெல்லாம் வரும். நம்ம மற்றவங்களோட நம்ம கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நேற்றைய என்னை வைத்து இன்றைய நான் எப்படி இருக்கிறேன் அப்படிங்கிறத மட்டும்தான் கம்பேர் பண்ணணும். அதுதான் முன்னேற்றம்.
நேற்றைய என்னை வைத்து இன்றைய நான் எப்படி இருக்கிறேன், comparison with what I am today with what I was yesterday. இது மட்டும்தான் வந்து நம்ம வந்துட்டு யோசிக்கணுமே ஒழிய, மற்றவங்க என்ன நினைப்பாங்க, மற்றவங்க என்னை எப்படி ஜட்ஜ் பண்ணுவாங்க, மற்றவங்க எப்படி என்னை ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க, தயவுசெய்து செய்யவே செய்யாதீங்க. உங்கள் முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய தடைக்கல் அது. அது உங்களை வாழ விடாமல் அழித்துவிடும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை முன்னேற்றம் நல்ல தகவல்களோடு வருகிறேன். நன்றி.